கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்மணியைப் போல பாதுகாத்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இப்புதிய மாதத்தை காணச் செய்த தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது பிப்ரவரி மாதத்தின் வாக்குத்தத்தம். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எனக்கன்பான தேவ ஜனமே, இப்புதிய மாதத்தில் தேவன் உங்களுக்கு இரண்டத்தனையாய் தந்தருள போகிறார். நீங்கள் தேவனிடம் எதிர்பார்க்கிற அனைத்து நன்மைகளையும் இருதயத்தின் வேண்டுதல்களையும் எல்லா ஆசிர்வாதங்களையும் இரண்டத்தனையாய் உங்களுக்கு தந்தருளுவார். வேதத்தில் தேவ மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட ஈவுகளை தேவன் தந்தருளினார் என்று பார்ப்போம். தரிசனம் தந்தருளினார், பரிசுத்த ஆவியை தந்தருளினார், வரத்தை தந்தருளினார், கல்விமானின் நாவை தந்தருளினார், மன விருப்பத்தின்படி தந்தருளினார். ஆம், இம்மாதத்திலும் இப்பொழுது கேட்ட தேவ வார்த்தையின்படி எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு இரண்டத்தனையாய் தந்தருள போகிறார். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை கர்த்தர் ஆசிர்வதித்தார். அதே போல உங்களுடைய வாழ்வில் தேவன் இதுவரையிலும் உங்களை ஆசிர்வதித்ததை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் ஆசிர்வதிக்க போகிறார். இம்மாதத்தில் கர்த்தர் உங்களை நித்தம் நடத்தி ஆசிர்வதித்து பெருகச் செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.